நகைச்சுவையோடு எதையும் தொடங்கினால் அது படிப்பவரை ஈர்க்கும். அதனால்தான் 1879 முதல் நாவல் எழுதிய மாயூரம் முன்சி வேதநாயகம் பிள்ளை அவர்கள் தன்னுடைய பிரதாப முதலியார் சரித்திரத்தை கூட மிக அழகாக நகைச்சுவையோடு எழுதியிருப்பார். அதே போல்தான் இரண்டாவது நாவலாகிய கமலாம்பாள் சரித்திரமும். இவருடைய பரமார்த்த குரு கதை பார்க்கிற போது இந்த கதை எதுக்காக எழுதப்பட்டது என்றால், இந்தியாவில் கல்வி முறை குரு சிஷ்ய முறையிலே இருந்தது. அதாவது மாணவர்கள் ஆசிரியரிடத்திலே சென்று படிக்கின்ற முறை இருந்தது. இந்த முறையை பார்த்து எழுதியிருக்கலாம், அல்லது இதை ஒரு அங்கத சுவையோடு எழுத வேண்டும் என்று எழுதியிருக்கலாம். சோசியல் சட்டையர் என்று சொல்ற மாதிரி இவர் சமூக அங்கதத்தோடு கூட இதை எழுதியிருக்கலாம். நல்ல குருவும் நல்ல சீடனும் இருந்தால் அருமையாக இருக்கும். நல்ல குருவும் நல்ல சீடனும் கிடைக்காவிட்டால் என்னாகும்? விவேகானந்தர் சொல்வதைப் போல நல்ல குருவும் நல்ல சீடனும் கிடைக்காவிட்டால் பெரிய தவளையை பிடித்த பாம்பு உண்ணவும் முடியாமல் விடவும் முடியாமல் விடிய விடிய கத்தி ஓய்வது போல ஆய்விடும் என்று அவர் சொல்லுவார். இந்த பரமார்த்த குரு கதையில் சீடர்கள் பலர் வருவார்கள். மட்டி, மடையன், முட்டாள், மூடன், மிலேச்சன் என்று பலர் வருவார்கள். இவர்கள் ஒருவருக்கு ஒருவர் முட்டாள்தனத்தில் முந்திக் கொள்ளக்கூடியவர்கள். அப்படியான இவர்களுக்கு குரு எப்படி இருப்பார், அதையும் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த கதையில் பல்வேறு கதைகள் சேர்க்கப்பட்டிருந்தாலும் கூட எங்கும் சொல்வதற்கு ஏற்றபடியாக எளிமையாக சொல்லப்பட்டிருக்கும் இந்த கதைகள் எல்லாம். உதாரணமாக குரு எப்படிப்பட்டவர், சீடர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை சொல்லுகின்ற ஒரு கதை. ஒரு நாள் பரமார்த்த குரு ஒரு குதிரையில் ஏறி செல்கிறார். அவருடைய சீடர்களாகிய மட்டிமடையன், முட்டாள், மூடன் எல்லாரும் அவரை பின்தொடர்ந்து போகிறார்கள். போகிற போது அவர் தலையில கட்டியிருந்த உருமால், அந்த காலத்துல தமிழ்நாட்டில் எல்லோரும் தலையிலே துண்டையோ அல்லது உருமாலையோ அதை கட்டியிருப்பார்கள். இவரும் பட்டால் செய்த ஒரு துண்டை கட்டி கொண்டு குதிரையில் ஏறி போய் கொண்டிருக்கிறார். ஒரு மரக்கிளையில் அந்த துண்டு தட்டி அது கீழே விழுந்து விட்டது. குருநாதர் சற்று தூரம் போன பிறகு கேட்டார், சீடர்களே, நான் தலையில் கட்டியிருந்த துண்டு எங்கே என்று கேட்டார். உடனே ஒருவன் கேட்டான், பட்டிலே செய்திருக்குமே அதுதானே? ஆமாம். நீங்கள் எப்போதும் தலையில கட்டுவீர்கள் அதுதானே? ஆமாம். மென்மையான அழகான பட்டிலே செய்யப்பட்ட உருமால் தானே? ஆமாம். எங்கே என்றார் அவர். 3 மைலுக்கு அப்பால் கிடக்கிறது என்று அவர்கள் சொன்னார்கள். குருவுக்கு கோபம் வந்தது. அதை ஏன் எடுக்கவில்லை என்றார். நீங்கள் எடுக்க சொல்லவில்லையே. சரி, இனிமேல் எது கீழே விழுந்தாலும் எடுங்கள் என்று குரு சொன்னார். சற்று நேரத்தில் அந்த குதிரை சாணம் போட்டது. உடனே ஒருவன் தன்னுடைய துண்டை எடுத்து அதை புறம் கட்டி கொண்டு தலையில வைத்துக் கொண்டு வந்தான். அவர் பார்த்துவிட்டு, இதை ஏன் தூக்கி கொண்டு வருகிறாய் என்று கேட்டார். நீங்கள் தானே எது கீழே விழுந்தாலும் எடு என்று சொன்னீர்கள். என்ன எடுத்தாலும் வைகிறீர்கள், எடுக்காவிட்டாலும் வைகிறீர்கள். அப்படி என்றால் ஒன்று செய்யுங்கள், எது விழுந்தால் எடுக்க வேண்டும், எது விழுந்தால் எடுக்கக்கூடாது எழுதி கொடுங்கள் என்று சொன்னவுடன் குரு உடனே சொன்னார், இது விழுந்தால் எடு, இது விழுந்தால் எடுக்காதே, இது விழுந்தால் எடுக்காதே, இது விழுந்தால் எடு என்று எழுதி கொடுத்தார். அந்த சீட்டை கையில் வைத்துக் கொண்டு சீடர்கள் பின்தொடர்ந்து போனார்கள்.
போகிற போது ஒரு சின்ன மலை வந்தது. அந்த மலை ஏற்றத்திலே குதிரை தடுமாறி அங்கிருந்து உருண்டு ஒரு பள்ளத்திலே போய் குருநாதர் விழுக அவருக்கு மேல் குதிரையும் விழுந்து விட்டது. இப்போது குருநாதர் என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள் என்று கத்துகிறார். உடனே விரைவாக ஓடி வந்த சீடர்கள் அந்த பட்டியலை எடுத்து பார்த்தார்கள். எடுக்க வேண்டிய பொருளில் குருநாதருடைய பெயர் இல்லை. உடனே என்ன செய்தார்கள்? குருவினுடைய சொல்லை மீறக்கூடாது என்று சொல்லிவிட்டு அப்படியே வணங்கிவிட்டு போய்விட்டார்கள். இப்படி இந்த கதை தொடங்கும். இது மாதிரியாக குதிரை முட்டை வாங்கிய கதை, ஆற்றை கடந்த கதை, அதே போல அந்த குரு கடைசியிலே அவர்களிடத்திலே பட்டப்பாடு என்று பல வகையான கதைகளும் அதில் கிளை கதைகளும் ஒன்றுக்கொன்று நகைச்சுவை மிஞ்சுவதாக அமைந்து. ஒரு முறை குரு குதிரையில் ஏறி அயலூருக்கு செல்ல வேண்டிய ஒரு நிலை வந்தது. சீடர்களும் தொடர்ந்து சென்றார்கள். இரவு நேரம் வந்துவிட்டது. பிறகு ஒரு இடத்துல தங்கி விடியற்காலையிலே சென்றார்கள். அப்படி சென்ற போது ஒரு பெரிய ஆறு ஒன்று குறுக்கிட்டது. இப்போது இந்த ஆற்றை கடந்து செல்ல வேண்டும். எப்படி செல்வது? ஆற்றை கடக்கலாம் என்று சொன்னால் தண்ணீர் இழுத்து கொண்டு போய்விட்டால் என்ன செய்ய முடியும் என்று சொன்னவுடன், சரி நாம் என்ன செய்யலாம் என்று குரு கேட்டார். அப்போது ஒரு சீடன் சொன்னான், குருவே, ஆறும் நம்மை போன்றுதானே, இரவானால் தூங்கிவிடும் அல்லவா? நாம் அப்போது அது தூங்குகிற போது சத்தமில்லாமல் போய்விடுவோம் என்று சொன்னவுடன் குரு அவனை பாராட்டி, இப்படிப்பட்ட சீடர்கள் இருப்பதால் தான் எனக்கு பெருமை என்று சொல்லி அந்த இடத்திலே உட்கார்ந்திருந்தார்கள். இரவு வரட்டும், ஆறு தூங்கட்டும் என்று. இதற்குள்ளாக இந்த ஆறு எப்படிப்பட்ட தீமைகள் எல்லாம் செய்தது என்று ஒவ்வொரு சீடனும் தன்னுடைய குருவுக்கு சொல்ல ஆரம்பித்தான். குருவே, இந்த ஆறை நான் நம்பக்கூடாது. ஏனென்றால் என்னுடைய மூதாதையர் காலத்தில் நடந்த ஒரு கதையை உங்களுக்கு சொல்லுகிறேன். என்னுடைய மூதாதையர்கள் ஒருவராகிய என் கொள்ளு தாத்தா உப்பு வியாபாரி. அவர் எப்போதும் என்ன செய்வார் என்றால், கழுதைகளிலே உப்புகளை ஏற்றி அயலூருக்கு கொண்டு போய் விற்று வருவார். அப்படி ஒரு முறை அவர் ஒரு ஊருக்கு சென்ற போது ஒரு ஆற்றை கடந்து செல்ல வேண்டிய சூழல் வந்தது. இந்த உப்பு மூடைகளை கழுதையின் மீது வைத்து அதை அந்த ஆற்றோடு சேர்ந்து ஓட்டி கொண்டு போனார். நடுவழியிலே வெள்ளம் வந்துவிட்டது. இரண்டு பேரும் தத்தளித்து நின்று கொண்டிருந்தார்கள். கரையேறிய பிறகு பார்த்தால் என் கொள்ளு தாத்தா இருக்கிறார், அவருடைய கழுதை இருக்கிறது, அந்த உப்பு சாக்குகள் இருக்கின்றன. ஆனால் அதில் ஒரு உப்பு கூட இல்லாமல் தோல் இருக்க சுளை முழுங்கி என்பது போல இந்த ஆறு அத்தனை உப்புகளையும் களவாடி விட்டது. உடனே என்னுடைய தாத்தா, நல்ல வேளை நானும் என் கழுதையும் தப்பித்தோம், இது ஒரு பொல்லாத ஆறு என்று சொல்லிக்கொண்டே போனார் என்ற கதையை சொன்னான். இதை கேட்ட குரு மேலும் பயந்தார். இப்படிப்பட்ட ஆற்றில் நாம் எப்படி செல்வது? சரி, அமைதியாக இருப்போம். இரவு வந்தது. அத்தனை பேரும் அமைதியாக மூச்சை பிடித்துக் கொண்டிருந்தார்கள். ஆறு உறங்கிவிட்டதா என்று பார்த்து வரவா என்று ஒருவன் கேட்டான். எப்படி பார்க்கலாம் என்று கேட்டவுடன், ஒன்றுமில்லை, ஒரு கொள்ளுக்கட்டியை எடுத்து ஆற்றிலே வைப்போம்.
அப்படி வைத்தால் நம்மீது பட்டவுடன் கத்துவது போல ஆறு கத்துமல்லவா, அது விழித்திருக்கிறது என்று நாம் கண்டுபிடித்து விடலாம். அதன்படி ஒருவன் கொள்ளிக்கட்டியை எடுத்துக்கொண்டு போய் அந்த ஆற்று தண்ணீரில் முக்கினான். அது புஸ் என்ற சத்தத்தோடு புகையோடு வந்தது. உடனே அவன் தலைதெறிக்க ஓடி வந்து, குருவே, உங்களுடைய பாதங்களில் வீழ்ந்து பணிகிறேன். உங்கள் அருளாலும் என்னுடைய முயற்சியாலும் நான் தப்பி வந்தேன். இந்த பொல்லாத ஆறு இன்னும் தூங்கவில்லை, விழித்துக் கொண்டுதான் இருக்கிறது என்றான். பிறகு அனைவரும் அமர்ந்திருந்தார்கள். இப்போது குரு சொன்னார், சரி, இவ்வளவு நேரம் ஆகிவிட்டது, நீ இப்போது போய் பார்த்து வா என்று சொன்னவுடன் அவன் அதே பழைய கொல்லிக்கட்டையை எடுத்துக்கொண்டு போய், அது ஏற்கனவே அவிந்து போய்விட்டது, அதை எடுத்துக்கொண்டு போய் அந்த ஆற்றிலே வைத்து பார்த்தான். சுடவும் இல்லை, புகை வரவும் இல்லை. அப்படியே சத்தமில்லாமல் வந்து எல்லோருக்கும் இப்படி என்று மூச்சு என்று காட்டிவிட்டு சத்தம் போடாமல் வராங்கள் என்று சொல்லி ஒவ்வொருவராக கையை பிடித்து கொண்டு குருநாதர் குதிரையை பிடித்து கொண்டு மெதுவாக ஆற்றை கடந்து போனார்கள். ஆற்றை கடந்து சத்தமில்லாமல் மறுகரைக்கு போய்விட்டார்கள். போனவுடன் ஒரு யோசனை வந்தது குருவிற்கு. சரி, நாமெல்லாம் சரியாக வந்துவிட்டோமா என்று நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதனால் நீ என்ன என்று மட்டி என்பவன் என்ன சொல்ல, அவன் ஒவ்வொருவராக எண்ணிவிட்டு அவனை மட்டும் விட்டுவிட்டான். குருவே, மோசம் போய்விட்டோம், நம்மில் ஒருவனை ஆறு கொண்டு போய்விட்டது. மற்றவனும் எண்ணி பார்த்தான், அவனும் அவனை விட்டுவிட்டு எண்ணினான். இப்போது ஒவ்வொருவரும் தங்களை விட்டுவிட்டு என்ன என்ன ஒரு எண்ணிக்கை குறைவாக வர குய்யோ முறையோ என்று அவர்கள் அழுது கொண்டிருந்தார்கள். அப்போது அந்த பக்கமாக விடியற்காலையிலே ஒரு குதிரையிலே சாட்டையோடு வந்தார். வந்தவர் என்ன என்று கேட்டார். இல்லை, இப்படி 7 பேர் வந்தோம், எங்களில் ஒருவன் ஆற்றோடு போய்விட்டான் என்று அழுதார்கள். குதிரையில் வந்தவனுக்கு புரிந்து விட்டது, இவர்கள் எல்லோருமே முட்டாள்கள் தான் என்று சொல்லிவிட்டு, ஆற்றிலே போனவனை மீட்டு தருகிறேன், எனக்கு என்ன தருவீர்கள் என்று சொன்னவுடன், நாங்கள் உங்களுக்கு பொற்காசுகள் தருகிறோம் என்று சொல்ல, சரி, அப்படி என்றால் நான் சாட்டையால் அடிப்பேன், ஒவ்வொருவரும் பத்தி கொண்டு அவருடைய பெயரை சொல்லிக் கொண்டு போங்கள் என்று சொல்ல, முதல் அடி குருநாதருக்கு விழுந்தது. நான் தான் பரமார்த்த குரு 1 என்று சொல்ல, அடுத்து வந்தவன் மட்டி, மடையன், முட்டாள், மூடன், மிலேச்சன் என்று 7 பேரும் சொல்லிக்கொண்டு ஓடினார்கள். இப்போது சரியாக இருக்கிறதா என்று அந்த குதிரைக்காரன் கேட்டான். சரியாக இருக்கிறது, எங்களை காப்பாற்றிய உங்களுக்கு ரொம்ப நன்றி என்று சொல்லி அவனுக்கு பொற்காசுகள் கொடுக்க, அவன் இன்றைக்கு நாம் நரிமூஞ்சிலே முழித்திருக்கிறோம் என்று சொல்லி அந்த பொற்காசுகளை வாங்கி கொண்டு போனான். இவர்கள் எல்லாரும் தங்களுடைய மடம் நோக்கி போனார்கள்.